போராளிகள் மடிவதில்லை, விதைக்கப்படுகின்றார்கள். போராளிகள் விதையிலிருந்து ஆலமர.
இயேசு நல்கிய எல்லா நன்மைகளை நினைத்தே, நல்லவர் இயேசு நல்கிய எல்லா நன்மைகளை நினைத்தே.
ஹலோ. முதலாவதாக துவக்க ஜெபமாக தென்னிந்திய திருச்சபையின் தலித் கரிசன வாரியத்தினுடைய செயலாளர் ஈஸ்வராஜன் அவர்கள் ஜெபம் செய்து துவங்குவார்.
இறைவேண்டல் புரிவோம். எங்களை வாழ்வித்து வழிநடத்துகிற எங்கள் பேரிரக்கம் கொண்ட கடவுளே, உம்முடைய ஆற்றல் மிகு கரத்தினாலே சிறப்பாக எங்களுடைய தமிழினத்தினுடைய தலைவராக, அடித்தட்டு மக்களினுடைய விடுதலை கருவியாக, எங்கெல்லாம் அடித்தட்டு மக்களுக்கு விலங்குகள் பூட்டப்பட்டிருக்கிறதோ அந்த விலங்குகளை உடைத்தெறிகிறவராக, இந்திய மக்களினுடைய பாராளுமன்றத்தினுடைய குரலொலியாக, பாதிக்கப்படுகிற மக்களினுடைய அடிநாதமாக இருக்கின்ற எங்களுடைய தலைவர் அவருடைய பிறந்த நாளை நாங்கள் இப்பொழுது இந்த இடத்திலிருந்து கொண்டாடுவதற்கு நீ தந்திருக்கிற வாய்ப்பிற்காக நன்றி சொல்லுகிறோம். அவரை ஈண்டெடுத்த பெற்றோருக்காக, அவர் வழியாய் இந்த சமூகம் பெற்றுக்கொள்ளுகிற பல்வேறு நல்ல குணநலன்களுக்காக, நல்ல ஆசிகளுக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். தொடர்ச்சியாக நீர் தலைவர் அவர்களுக்கு நல்ல உடல் ஆரோக்கியத்தையும் நீடித்த ஆயுசு நாட்களையும், இன்னும் உலக மக்கள் எங்கெல்லாம் கவலையோடும் கண்ணீரோடும் இருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் தொடர்ச்சியாக குரல் எழுப்புகிற ஆற்றலாக நீர் அவரை உருமாற்றம் செய்யும்படியாய் வேண்டிக் கொள்ளுகிறோம். இன்னும் பற்பல பிறந்த நாட்களை கண்டு உமக்கு நன்றி சொல்ல அருள் தாரும். இந்த நிகழ்வை நடத்தி தாரும். இந்த நிகழ்வை சிறப்பாக நடத்துகிற புனித அரசு அவர்களோடும் இந்த கரம் இருக்கட்டும். இறைமகன் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் வேண்டிக் கொள்ளுகிறோம் அன்பின் கடவுளே, ஆமேன்.
சர்வலோகாதிப
நமஸ்காரம், சர்வ சிருஷ்டிகனே நமஸ்காரம். சர்வலோகாதேவ நமஸ்காரம், சர்வ சிருஷ்டிகனே நமஸ்காரம். தரைக்கடல் உயிர்வான் சகலமும் படைத்த, தரைக்கடல் உயிர்வான் சகலமும் படைத்த தயபர பிதாவே நமஸ்காரம். தயபர பிதாவே நமஸ்காரம்.
திரு
அவதாரா நமஸ்காரம், ஜெகத்திரட்சகனே நமஸ்காரம். திரு அவதாரா நமஸ்காரம், ஜெகத்திரட்சகனே நமஸ்காரம். தரணியில் மானுட உயிரடைந்தோங்க, தரணியில் மானுட உயிரடைந்தோங்க, கருவினில் மாண்டோம்.
தருவினில் மாண்டோ.
தலைவர் அவர்களுடைய பிறந்த நாள் ஒவ்வொரு ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட விளிம்பு நிலையில் இருக்கின்றதான மக்களுடைய எழுச்சிக்கு ஆதாரமாக நம்முடைய தலைவர் அவர்களுடைய பிறந்த நாளானது விளங்கி கொண்டிருக்கிறது. இந்த நாளிலே கிறிஸ்தவ சமூக நீதி பேரவையின் சார்பிலே அருமையான நம்முடைய தலைவர் அவர்களுடைய இந்த பிறந்த நாளை ஒருங்கிணைத்திருக்கின்ற அருமையான புனித அரசு அவர்களுக்காக நன்றி செலுத்துகின்றோம். இந்த நாளிலே அருமையான நம்முடைய எழுச்சி தமிழர் அவர்களுக்காக இறைவேண்டுதல் செய்யும்படியாக கடந்து வந்திருக்கிறதான பேராயர்கள், ஆயர் பெருமக்கள், அருமையான விசுவாச பிள்ளைகள் அனைவருக்கும் இந்திய சுவிசேஷ திருச்சபையினுடைய நிறுவனர் தந்தை பேராயர் எஸ்ரா சற்குணம் ஐயா அவர்கள் சார்பிலும், பிரதம பேராயர் உனேசிம் அவர்கள் சார்பிலும், பேராயர் கதிரொலி மாணிக்கம் அவர்கள் சார்பிலும் எழுச்சி தமிழர் அவர்களை வாழ்த்துவதிலே நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைக்கு எழுச்சி தமிழர் அவர்கள் சிறப்பான ஒரு பங்களிப்பை இந்திய தேசத்திற்கு அவர்கள் அளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். விளிம்பு நிலையில் இருக்கிற மக்கள் வாழ்வு பெற வேண்டும் என்பதற்காகவே தன்னுடைய வாழ்க்கையை அவர்கள் முழுவதுமாக அர்ப்பணித்திருக்கின்றார்கள். இன்றைக்கு ஏழை எளிய மக்களுக்கு விரோதமாக செயல்படுகிறவர்கள் இன்றைக்கு ஒன்றுமில்லாத ஒரு சூழ்நிலையிலே நின்று கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கின்றோம். ஆகவே நம்முடைய எழுச்சி தமிழர், நம்முடைய தலைவர் அவர்கள் இன்றைக்கு இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய ஒரு தலைவராக இன்றைக்கு அவர்கள் விளங்கி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய பிறந்த நாள் நாம் எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டிய ஒரு நாள். இன்றைக்கு நம்முடைய எழுச்சி தமிழர் அவர்கள் வருத்தத்தோடு கூட தெரிவித்திருக்கின்ற ஒரு காரியம், ஒரு தலித் எப்படி முதல்வராக முடியும் என்ற ஒரு டிஸ்கஷன் இப்ப ஆங்காங்கே ஓடிக்கொண்டிருக்கிறது. அருமையான தலைவர் அவர்களே, எங்கள் தந்தை பேராயர் அவர்கள் எதெல்லாம் சொன்னாரோ அதெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. 100 திருச்சபைகள் என்று சொன்னார், அது நடந்தது. 1000 திருச்சபைகள் என்று சொன்னார், அது நடந்தது. 10,000 திருச்சபைகள் என்று சொன்னார், அது நடந்தது. வள்ளுவர் கோட்டத்திலே நடைபெற்ற ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்திலே அவர் சொன்னார், ஏழை எளிய மக்களுடைய வீடுகளை இடிக்கிறீர்களே, ஏழை எளிய மக்கள் கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி சம்பாதித்ததை எல்லாம் நீங்கள் தீக்கரையாக்குகிறீர்களே, நீங்கள் எல்லாம் நன்றாக இருப்பீர்களா? இப்படியே கேட்டாரு. நீங்க எல்லாம் நல்லா இருப்பீங்களா? அழிஞ்சு போவீங்கன்னு சொன்னார். அன்றைக்கு அவர் சொன்னது இன்றைக்கு நடந்திருக்கிறது. அவர்கள் அழிந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு அவர்களால் எழுந்திருக்க முடியாத அளவிற்கு நம்முடைய தலைவர்களுடைய செயல்பாடுகள் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதே போல இன்னொன்றை சொல்லியிருக்கின்றார்கள். எங்களுடைய தந்தை பேராயர் அவர்களுடைய பிறந்த நாளிலே எழுச்சி தமிழர் அவர்கள் தமிழ்நாட்டினுடைய முதல்வராக வர வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். இது அவருடைய கனவு, அது நிச்சயமாக நிறைவேறும். எழுச்சி தமிழர் அவர்கள் தமிழ்நாட்டின் முதல்வராக, இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய தலைவராக வருவார்கள், வருவார்கள், வருவார்கள் என்று சொல்லி எங்கள் தந்தை பேராயர் அவர்கள் சார்பில் ஐயா அவர்கள் நீண்ட நாள் வாழ்ந்து தமிழகத்தையும் இந்தியாவையும் ஆள வேண்டும் என்று சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தென்னிந்திய திருச்சபையின் ஆயர் அம்மா கௌசல்யா சாம்சன் அவர்கள் ஜெபம் செய்வார்.
வேண்டிக் கொள்வோம். அன்பும் இரக்கம் நிறைந்த ஆண்டவரே, உம்முடைய அளவற்ற இரக்கங்களினாலே நீர் எங்களை தாங்கி வழிநடத்தி வருகின்றீர். இந்த நாளிலே அருமையான அண்ணன் திருமிகு தொல் திருமாவளவன் அவர்களுக்காக வருகின்றோம்.
அவர்களுடைய ஆயுசு நாட்களை நீர் கூட்டி தருகின்ற நன்மைகளுக்காக நன்றி ராஜா. உம்முடைய திருப்பணிகளை சார்ந்து அவர்களுடைய திருப்பணிகள் அமைந்திருக்கின்ற நன்மைகளுக்காக நன்றி. அநேக இறை அன்பர்களுக்கும் எளிய மக்களுக்கும் அவர்கள் செய்கின்ற தொண்டு இன்னும் அதிக அதிகமாக சிறக்க நீர் ஆசீர்வதியும். அவருடைய வாழ்நாளை ஆசீர்வதித்து அநேக பிறந்த நாட்களை காணும்படியாக நீர் அருள் கூற வேண்டுமா நாங்கள் வேண்டுதல் செய்கின்றோம். ஒருமித்த மனத்தவர்களாக அவர்களை நாங்கள் வாழ்த்துகின்றோம். உம்முடைய வழிகாட்டுதல் அவர்களுடைய வாழ்வின் அனைத்து நிலைகளிலும் என்றென்றும் நிலைத்திருக்க வேண்டுமாய் மீட்பெரும் ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் வழியே வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புந்த இறைவா, ஆமீன்.
தென்னிந்திய திருச்சபையின் சென்னை பேராய செயலாளர் ரெவரண்ட் அகஸ்டின் பிரேமராஜ் அவர்கள் 2 நிமிடம் தலைவரை வாழ்த்தி பேசுவார்கள்.
அதிகாரம் பரவாமல் சனநாயகம் மலராது, அமைப்பாகத் திரளாமல் ஆதிக்கங்கள் வீழாது, விளிம்பு நிலை மக்களையே விழிப்படையச் செய்பவன், ஆதிக்க வரம்பு மீறி அதிகாரம் வெல்பவன், ஆற்றல்களால் நாளும் பாய்ச்சலிலே பயணிப்பவன், அடக்கு முறையின் கொடுக்கை முறிக்க பிறந்தவன், அரசியலின் ஆழங்களை கூர்மையாக கணிப்பவன், பாராளுமன்றத்திலே நீதியின் குரலிவன், தமிழர் குடியில் பிறந்த வீரிய நெல்முனை இவன், தன் வாழ்வை துறந்து தமிழ் மக்களுக்கே தொண்டு செய்பவன், சனாதனம் வேறறுக்க பிறந்த வண்ணம் திருமா, வர்க்கபேத வல்லரசை ஒழிக்க வந்த திருமா, பெண் உரிமை காக்க வந்த போராளி நம் திருமா, மண் உரிமை மீட்க வந்த கரிகாலன் திருமா, அடக்க எண்ணி யாரும் வந்தால் அடங்க மறு நீயும் நாளும் என்றும் அத்துமீறு திமிரி எழு திருப்பி அடி. இது மேல தலைவரை பத்தி என்ன சொல்றது? தென்னிந்திய திருச்சபை சென்னை பேராயத்தில் இங்கே வருகை தந்திருக்கிற நம்முடைய தலித் மற்றும் ஆதிவாசிகள் கரிசனை வாரியத்தை சார்ந்தும் ஆயர்கள் சார்ந்தும் இங்கே வந்திருக்கிற அனைவரோடும் சேர்ந்தும் தலைவர் களத்தில் நின்றபோது சென்னை பேராயத்தின் முன்னாள் பேராயர்களாக இருந்த மாசிலாமணி அசரியா ஐயா, தேவசகாயம் ஐயா, ஜார்ஜ் ஸ்டீஃபன் ஐயா, இப்பொழுது பொறுப்பாக இருக்கிற பொறுப்பு பேராயர் சர்மா ஐயா என்று அனைத்து பேராயர்களின் சார்பாக எல்லா பேராயரையும் ஐயா அண்ணனுக்கு நல்லா தெரியும். தலைவர் களத்தில் நின்ற போது தலைவரோடு இருந்தவர்கள், அண்ணன் பேராயர்களோடு இருந்தவர்கள். எனவே சென்னை பேராயத்தின் சார்பாக வரம்புகளை கடந்து இந்திய நாட்டுக்கே தலித் மக்களுக்கான மாசற்ற ஒப்பற்ற ஒரே தலைவன் என்கின்ற நேர்மையான அரசியலை இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிற, உண்மையான அரசியலை இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிற, உண்மைக்கு எப்பவுமே உயர்வு இருக்கிறது, உண்மைக்கு எப்பவுமே முதலிடம் இருக்கிறது, நிச்சயமாக அதை தலைவர் அவர்கள் பெறுவார்கள் என்று அன்போடு பேராயத்தின் சார்பாக அண்ணன் அவர்களை வாழ்த்துகிறோம். அண்ணன் அவர்கள் நீடூழி வாழ, நல்ல உடல் நலத்தோடு பலத்தோடு வாழ்ந்து மக்களின் பணியை சிறப்பாக செய்ய அன்போடு வாழ்த்தி நிறைவு செய்கிறேன்.
ஆற்காடு லூத்தரன் திருச்சபையின் பேராயர் reverend doctor Peter Paul Thomas ஐயா அவர்கள் தலைவரை வாழ்த்து பேசுவார்கள். கடைசியா போடலாம், கடைசியா போடலாம், இருக்கா தலை போடாது, இருக்கா.
பெரும் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய என் அருமை தோழர், என் மாவட்டத்தை சார்ந்தவர், தமிழ்நாடு இறையியல் கல்லூரியிலே நான் இறையியல் படிக்கின்ற போது 1090களிலே ஒன்றாக களம் கண்ட மாவீரர், என் அருமை சகோதரர், என் மாமா சூடாமணி கண்டெடுத்த, விருத்தாச்சலம் சூடாமணி கண்டெடுத்த அருமையான கொளஞ்சியப்பர் கல்லூரியிலே படித்த என் அருமை தோழர், கிட்டத்தட்ட 38 ஆண்டு காலங்கள் இந்த களத்திலே நின்று கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு என் அருமை சகோதரர் தொல் திருமா ஐயா அவர்கள், அவருடைய பாதை கடினமான பாதை, ஆனால் இன்றைக்கு மக்கள் அவரை உயர்த்திருக்கிறார்கள். அதில் ரெண்டு கூறுபாடு இருக்கிறது, நான் சொல்லி முடிக்கிறேன். ஏன்னா அவர் உடனே போனோம், ரொம்ப நேரம் நான் உரையாற்றக்கூடாது, அது நாகரிகம். ரெண்டு கூறுபாடு. ஒன்று, இவருடைய உயர்விலே, இவருடைய கொள்கையிலே, இவருடைய பாதையிலே எந்த அளவுக்கு கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய அல்லது நகர்ப்புறத்தில் இருக்கக்கூடிய தலித் மக்கள் தோள் கொடுத்தாரோ அதே போல சிறுபான்மை மக்களும் அவர்கள் தோள் கொடுத்து வந்தார்கள் என்பதிலே நான் மகிழ்ச்சியோடு இந்த நாளை அறிவிக்க கூறுகிறேன். ரெண்டாவது, தமிழகத்திலே தலித்துகளாக இருக்கலாம், அல்லது சிறுபான்மைகளாக இருக்கலாம், அல்லது தமிழர்களாக இருக்கலாம், தலைமைத்துவம் இங்கே ஒரு பெரும் வெற்றிடத்தை இருக்கிற சமயத்திலே தமிழகத்தின் விடிவெள்ளியாக டெல்லியிலே தலைநகரத்திலே தமிழகத்தின் குரலாக ஒலிக்கின்ற ஒரு மா வீரர் தான் இன்றைக்கு தன்னுடைய பிறந்த நாளை கண்டு கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அனைத்து திருச்சபைகளின் சார்பாகவும் உங்கள் சார்பாகவும் இங்கே வந்திருக்கிற போதகர்கள் சார்பாகவும் பேராயர்கள் சார்பாகவும் அருமையான எழுச்சி தமிழரை வாழ்த்தி வணங்கி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
ரெண்டு நிமிஷம்.
தென்னிந்திய திருச்சபை CSI சேர்ந்த ரெவரண்ட் சாந்தசீலன் அவர்கள் ஒரு சிறப்பு ஜெபம் செய்வார். அனைவரும் எழுந்து நின்று தலைவரை ஆசீர்வதித்து, அனைவரும் எழுந்து நின்று ஒரு சிறப்பு ஜெபம், பிறந்த நாள் சிறப்பு ஜெபமாக சாந்தசீலன் அவர்கள் ஏறெடுப்பார்கள். பேசி முடித்தவுடன், ஜெபம் செய்து முடித்தவுடன் கேக்கு வெட்டி பிறந்த நாள் கொண்டு.
ஜெபிப்போம். அனைத்து நன்மைகளுக்கும் அனைத்து ஆசீர்வாதங்களுக்கும் தொடக்கமாயும் தொடர் இயக்கமாயும் இருந்து வழிநடத்துகின்ற எங்கள் மூவரு கடவுளே, இந்த நிகழ்கால உலக வரலாற்றில் நீர் எங்களுக்கு ஏற்படுத்தி தந்திருக்கிற எங்களுடைய ஒப்பற்ற தலைவர் எழுச்சி தமிழர் அவருடைய பிறந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இன்னும் ஒரு புதிய ஆண்டை உம்முடைய கரங்களிலிருந்து எங்களுடைய அன்பு தலைவர் பெற்றிருக்கிறார் என்பதை உளப்பூர்வமாய் நாங்கள் மகிழ்ச்சி அடைந்து உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துவதற்கு, எங்களுடைய தலைவரை நாங்கள் வாழ்த்துவதற்கும் எங்களுடைய உள்ளங்களையும் உடலையும் உற்சாகப்படுத்தி எப்போது இந்த நாள் வரும், இந்த நேரம் வரும் என்பெல்லாம் நாங்கள் நேற்றிலிருந்து யோசித்து பேசி பேசி மகிழ்ச்சியோடு ஓடி வந்திருக்கிறோம். அவருடைய முகத்தை காண்பதற்கும் அவருடைய உடல் நலத்தோடு அவர் இருக்கிறார் என்பதை அறிந்தாலே போதும் என்று நாங்கள் மனநிறைவோடு இப்போது உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த ஆண்டவரே, 62 ஆண்டுகள் கர்த்தருடைய கரம் மகனை தாங்கவும் நீர் அவருக்கு தந்திருக்கிற அரசியல் அறிவுக்காக, இந்த மக்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்வதற்காக, அவர் சந்திக்கிற தலைவர்கள் எல்லாம், அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாம் எந்த மனநிலையில் இருக்கிறார்கள் என்பதை அவர் அறிந்து அதற்கு ஏற்ற வண்ணமாக நீர் அவருக்கு வெளிப்படுத்தின வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம்.
அநேக கலவரங்கள், அநேக ஆண்டவரே விரும்பத்தகாத சம்பவங்கள் எல்லாம் ஆண்டவரே உமது மகன் வழியாக இந்த தமிழகத்தில் நடைபெறாமல் தடுக்கப்பட்டு இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். சமத்துவத்தையும் ஆண்டவரே சமாதானத்தையும் உமது மகனுடைய முகமும் அவருடைய வார்த்தைகளும் ஆண்டவரை தாங்கி வருவதற்காக நன்றி செலுத்துகிறோம். இன்னும் இந்த தலைவரை ஆண்டவரை நீடிய ஆண்டுகளாக நீர் வாழ்வித்து தர வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். உடல் தளர்ச்சி அடையாத உடல் நலத்தை தந்தரலும், குலைச்சல் அடையாத மன திடத்தை தந்தரலும். இதே கொள்கை பிடிப்போடு எங்களுடைய தலைவர் இந்த தமிழகத்திலும் இந்தியாவிலும் உலாவர உதவி செய்திடும். நாங்கள் அனைவரும் சேர்ந்து எங்களுடைய உம் பேரில் இருக்கிற விசுவாசத்தை ஒன்று திரட்டி எங்கள் அன்பு தலைவரை உம்முடைய திருநாமத்தினால வாழ்த்துகிறோம். ஆண்டவரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரிலே மீண்டும் எங்களுடைய அன்பு தலைவரை ஒப்பு கொடுத்து வாழ்த்தி ஜெபிக்கிறோம் எங்கள் உயிர் உள்ள கடவுளே, ஆமென்.
ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானுடைய ஐக்கியமும் வழிநடத்தும் விசேஷமாக பிறந்த நாள் கொண்டாடுகின்ற தமிழகத்தின் எழுச்சி தலைவர் அண்ணன் தொழில் திருமாவளோடும் அவருடைய சமுதாய அரசியல் பணிகளோடும் இன்றும் என்றும் சதாகாலம் நிலைத்திருப்பதாக. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே.
என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல ஆமென்.
ஆமென்.
அல்லேலூயா.
Happy birthday to you. பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வது போல் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகனே. பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வது போல் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகனே. வாழ்க்கை என்பது போராட்டமே, நல்லதொரு போராட்டமே.
அண்ணன் திருமாவல்லவர் அவர் தமிழினத்தின் தலைவர். தரணியங்கோ பறக்குதடா நீல சிகப்பு கொடிதான். ஓ பாசிசம் அலறணுண்டா பறைய எடுத்து அடிடா. வரோம் நாங்க மேல ஏறி வரோம், திருமாண்ணா பேர சொல்லி வீரமாக பாஞ்சு வரோமே. ஓ அண்ணன் திருமாவல்லவர் அவர் தமிழினத்தின் தலைவர். அழகு அழகு சிரிப்பு, அவர் கோபப்பட்ட நெருப்பு. அங்கனூரில் அவதரித்த அம்பேத்கர் மறுபிறப்பு. அரசு வேலை துறந்து தன் குடும்பத்தையும் மறந்து கொடுமைகளை தட்டி கேட்டார் திருமாதா கொதித்தெழுந்து. சாதி பேரை சொல்லித்தான் கேவலமா பேசினா, திருமான வந்த பின்னே வாய மூடி ஓடினா. நாங்க எல்லாம் உயர்ந்தவன்னு ஆணவத்துல ஆடுனா, சிறுத்தைகளின் எழுச்சியில தலை தெறிக்க ஓடினா. சீறி வரும் திருமா சிறுத்தை போல வருமா, சீறி வரும் திருமா சிறுத்தை போல வருமா. கோட்டையிலும் கொடி பறக்கும் கொஞ்ச நாள் பொறுமா. ஓ அண்ணன் திருமாவல்லவர் அவர் தமிழினத்தின் தலைவர். அடங்க மாட்டோம் இனிமே, இது அம்பேத்கரின் இனமே. உரிமைகளை வென்றெடுப்போம், வழித்தடமே. துணிந்து வாடா மேலே, இனி உலகம் உனக்கு கீழே. நம்பிக்கைய தந்தது யார்? எங்களின் வல்லவரே. கோழையாக 100 ஆண்டு வாழுறது வீணுடா, போர்க்களத்தில் சிறுத்தையாக மோதுறது வீரண்டா. புதியதாக படைக்கணும் சாதியற்ற தமிழகம், எழுச்சி தமிழர் வழியில தான் எல்லோருமே நடக்கணும். நெருக்கடியில நாங்க கொள்கை மாற மாட்டோம், பார்க்கத்தானே போற இனிமே எங்க ஆட்டம். சிறுநரிக்கு அஞ்சாது சிறுத்தையோட கூட்டம். அண்ணன் திருமாவளவன் அவர் தமிழினத்தின் தலைவர். தரணி எங்கோ பறக்குதடா நீல சிகப்பு கொடிதான். பாசிசம் அலறணுண்டா பறைய எடுத்து அடிடா. சிறுத்தையாக சீறி வர்றோம் நாங்க மேல ஏறி வர்றோம். திருமானா பேர சொல்லி வீரமாக பாஞ்சி வர்றோமே. ஆ.